அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஒவ்வொரு நாளும் ரமதானை எப்படி சிறந்த முறையில நம்ம கடந்துட்டு வர்றது, எப்படி இன்னும் அதிக அதிகமா நன்மைகளை சம்பாதிச்சுக்கிறது, அந்த நன்மை அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி நான் செய்யறது, இந்த ரமதானை எப்படி நான் யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முயற்சியாக நம்ம செஞ்சுட்டு வரோம். அந்த ப்ராக்டிஸ்லயும் இருக்கும். ஸோ ஒரு நாளுக்கு ஒரு மாற்றம் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள கொண்டு வந்துட்டே இருப்போம். நிச்சயமா இதை தொடர்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு தன்னோட உள்ளத்துல தன்னுடைய செயல்ல மாற்றம் வந்திருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா எனக்குள்ள ஒரு மாற்றம் வருது, அதை நான் மற்றவங்ககிட்டயும் நான் ஃபீல் பண்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இப்போ அதன்படி இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? இந்த சியாம் அப்படின்னு நல்லா சொல்றான்ல, குத்திபா அலைக்கும் சியாம். இந்த சியாம் அப்படின்ற வார்த்தை சௌம் அப்படின்ற வார்த்தையில இருந்து வருது. ஸோ இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, சௌம் அப்படின்னா நிறுத்தி கொள்றது, ஸ்டாப் பண்றது அப்படின்னு அர்த்தமா. ஸோ லிட்ரலா அந்த வார்த்தை நம்ம இங்க நோன்பு அப்படின்றதுக்கு யூஸ் பண்றோம். பட் அந்த வார்த்தைக்கான லிட்ரல் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்றது. ஸோ எதுல இருந்து ஸ்டாப் பண்ணுது, எதுல இருந்து ஸ்டாப் பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய உணவுல இருந்து, நீர்ல இருந்து, அதே மாதிரி நம்மளுடைய செயல்கள், ஆக்டிவிட்டிஸ், கெட்ட செயல்கள் எல்லாத்துல இருந்தும் ஸ்டாப் பண்றதுதான் இந்த சியாம். ஸோ இந்த சியாமை பொறுத்தவரை நம்மளோட நோக்கம், அந்த நோன்புடைய நோக்கம் என்னவாக இருக்கு அப்படின்னா, அல்லாஹ் சொல்றான், குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். லஅல்லக்கும் தத்தகூன் அப்படின்னா என்னன்னா, நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆகலாம் அப்படின்னு அர்த்தம். ஸோ மே அப்படின்ற வார்த்தை, மே அப்படின்னா நடக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான். ஸோ இந்த இடத்துல அல்லாஹ் நீங்க நோன்பு வைங்க தக்வா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லல. அல்லாஹ் மாறா என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க நோன்பு வைங்க, அதன் மூலமா உங்க தக்வா அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்றான். அப்போனா என்ன சான்ஸ், அதிகரிக்காம இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கா அப்படின்னா ஆமா. ஏன்? ஏன்னா நம்ம நோன்பு சரியான முறையில நம்ம நோக்கல அப்படின்னா அது அந்த தக்வாவை எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்றத கிளியரா தெரிஞ்சுக்கலாம். இதனாலதான் நம்ம முஸ்லீம் சமூகத்திலே நிறைய மக்களை நம்ம பார்க்க முடியும், நோன்பு வச்சிருப்பாங்க, நோன்பு நோப்பாங்க, தொழுகையே நம்ம சரியா பார்க்க முடியாது. நோன்பு நோற்ற நிலையில தான் இருப்பாங்க, பொய் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். நோன்பு நோற்ற நிலையில தான் பார்ப்பாங்க, மற்ற டெய்லி எப்படி வாழ்க்கை இருக்குமோ அதே மாதிரி வாழ்க்கை இருக்கிறத பார்க்க முடியும். நம்மளும் சில நேரம் அந்த தவறுகளை செய்யறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த நோன்பு சரியான முறையில நம்ம நோக்கும் போது தக்வா உடையவர்களாக ஆகலாம் அப்படின்னு சொல்றோம். ஸோ நான் சரியான முறையில் நோன்பு வச்சாதான் தக்வா அப்படின்ற விஷயம் எனக்கு அதிகமாகும். இந்த ரமதான் என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு வருடத்துடைய மிச்சம் இருக்கக்கூடிய கணக்கு எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இந்த லைலத்துல் கத்ர் அதற்கு முன்னாடி ஒரு வருடத்துடைய கணக்கு எல்லாத்தையும் அல்லாஹ் எழுதுறான். ஸோ இந்த அடுத்த வருஷத்துக்கான கணக்கையும் எழுதுறான். ஏன்னா என்னென்ன நான் சம்பாதிக்க போறேன், என்னென்ன சோதனைகள் வரப்போகுது, என்னென்ன கஷ்டங்கள் வரப்போகுது, என்னென்ன சந்தோஷங்கள் வரப்போகுது அப்படின்றத எழுதுறான். ஸோ இந்த ரமதான்ல நான் என்னெல்லாம் துவா செய்யறனோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் ஏற்கிறான்ல. அப்ப நான் கேட்கிறேன், யா அல்லாஹ், என்னால தாங்க முடியாத கஷ்டத்தை, என்னால பொறுத்து கொள்ள முடியாத கஷ்டத்தை, உன்கிட்ட இருந்து திடீர்னு வரக்கூடிய கோபத்தை, சோதனை எல்லாத்துல இருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு நான் பாதுகாப்பு கேட்கிறேன். அப்போ அதை அல்லாஹ் அக்செப்ட் பண்றான் அப்படின்னா அடுத்த வருடத்திற்கான நான் நமக்கு எழுதக்கூடிய கணக்கை அல்லாஹ் மாற்றி அமைக்கிறதுக்கு போதுமானவன். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், நான் விதியை எழுதியிருக்கேன் தான், ஆனா நீ துவா செய், அதன் மூலமா நான் விதியவே மாற்றி அமைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அவன் தான் எழுதுனவன், அதை மாற்றி அமைக்க மாட்டானா? ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த நோன்புல முழுக்க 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 நம்மளோட கடந்து வந்த பாவத்துக்கும், நம்ம கடந்த காலத்துல செஞ்ச பாவத்துக்கும் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல ப்ரொடெக்ஷன், யா அல்லாஹ் அந்த பாவத்தை நான் செய்யாம இருக்கிறதுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் எனக்கு ஏற்படுத்தி கொடு, ஒரு ஸ்ட்ரென்த்தை ஏற்படுத்தி கொடு அப்படின்ற ஒரு துவாவோட இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்கலாம். இந்த தக்வாவை பொறுத்தவரை இது எப்படி அப்படின்னா ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி தான். இப்போ நம்ம வந்து ஒரு காம்படிஷன்ல சேரணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து 100 kg lifting competition, 100 kilo தூக்கக்கூடிய காம்படிஷன் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம யோசிச்சு பார்க்கலாம். 100 கிலோ தூக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்வோம்? கொஞ்சம் கொஞ்சமா ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க நமக்கு. 10 கிலோவை முதல்ல தூக்குவோம், 20 கிலோவை தூக்குவோம், 30 கிலோ, 50 கிலோ, அதுக்கப்புறமா 60, 70, கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி 100 கிலோ. ஸோ ஒரே நாள்ல தூக்கிட முடியுமா? முடியாது. ஸோ இதுக்கு ப்ராக்டிஸ் வேணும். எத்தனை நாள் ப்ராக்டிஸ் வேணும்? மோர் தென் அ மந்த், ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம், அவ்வளோ ஆனாதான் கடைசியில் அந்த காம்படிஷன்ல நான் வின் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி தான் தக்குவா. ஸோ இந்த 100 கிலோ தூக்குனவங்க ஜிம்முக்கு வராங்க, 10 கிலோ தூக்குறவங்கள பார்த்தா எப்படி இருக்கும்? இதெல்லாம் ஒரு விஷயமா, 100 கிலோவே அசால்ட்டா தூக்கிட்ட, 10 கிலோ தானே ஈஸியா தூக்கிடுவேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அல்லாஹ் வந்து இந்த நோன்பை தக்குவாவை அதிகப்படுத்துறத வச்சிருக்கான். எப்படின்னா இந்த நோன்புல நம்ம ஒரு மாசமும் கஷ்டப்பட்டு நோன்பு வைக்கிறோம். ஸோ டஃப்பான டைம் தான், டஃப்பான ப்ராக்டிஸ் தான். ஸோ 100 கிலோ தூக்குற மாதிரி தான் இந்த நோன்பு. ஆனா அதற்கு அப்புறமா நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்க கட்டளைகள், அது நமக்கு ஈஸியா தெரியுறதற்காக. நம்ம கண்ணு முன்னாடி தண்ணி இருக்கு, சாப்பாடு இருக்கு, நம்ம கண்ணு முன்னாடி எல்லா விஷயங்களும் இருக்கு. ஆனாலும் நான் செய்யாம என்னை செல்ஃபா ப்ரொடெக்ட் பண்றேன். ஏன்னா நம்மளோட உடம்பு வந்து எப்படி கேட்கும், தண்ணி கொடுத்தே ஆகும், தண்ணி குடுக்கலன்னா அவ்வளவுதான், என்னால இருக்கவே முடியாது அப்படின்னு நமக்கு தலைவலி வர்றதும், வயிறு வலி வர்றதும், வேற கான்சன்ட்ரேஷனே இல்லாம ஆகுறதும், அவ்வளோ ஸ்ட்ரகிள் பட்டா கூட நம்மளோட செல்ஃபை, நம்மளோட நஃப்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்றோம். என்னன்னு கண்ட்ரோல் பண்றோம்? இல்லை நான் நோன்பு வச்சிருக்கேன், நோன்பு வச்சிருக்கனால இது எனக்கு இந்த குறிப்பிட்ட டைம் வர எனக்கு அலோடு கிடையாது அப்படின்ற ப்ராக்டிஸ். ஸோ டஃப்பான ப்ராக்டிஸ். இந்த ப்ராக்டிஸை நான் பழகிக்கிட்டே இருக்கிறது மூலமா அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து ஒரு விஷயம் தோணுது. என்ன அப்படின்னா, ஹராமான ஒரு சாப்பாடு இருக்கு, ஹராமான சாப்பாடு சாப்பிடக்கூடாது.
ஹராமான அல்லாஹ் பெயர் சொல்லி அறுக்கப்படாத எந்த ஒரு மாமிசத்தையும் நம்ம சாப்பிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு மாமிசம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் நோன்பு வைக்கல, நார்மலான நிலையில இருக்கேன், அப்பதான் ரமதானை கடந்து வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த சாப்பாடை சாப்பிடணுமா வேணாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் நமக்குள்ள வரும்போது இல்ல இல்ல வேண்டாம் அப்படின்னு ஈஸியா நம்மளால செலக்ட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம அவ்வளோ ப்ராக்டிஸ் இந்த ஒரு மாசம் ஃபுல்லா பண்ணி வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரான், ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ப்ராக்டிஸ் கொடுக்குறான். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய ப்ராக்டிஸ்ல நம்ம இருந்துட்டு இருக்கோம். எதற்காக அப்படின்னா அந்த ஒரு வருஷ காம்படிஷன்ல நம்ம வின் பண்றதுக்காக. ஒரு வருஷம் என்ன காம்படிஷன்? இந்த லைஃபே நமக்கு காம்படிஷன் தான், இந்த உலகமே ஒரு டெஸ்ட் தானே. அதுக்கான ரிசல்ட் நமக்கு கபூர்லையும் மறுமையிலையும் தெரிய ஆரம்பிக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த ப்ராக்டிஸை நான் செய்யும் போது இதை நான் ப்ராக்டிஸா செய்யறேன் அப்படின்னு நினைச்சு பாருங்க. எங்க அம்மா சொன்னாங்க, எங்க அத்தா சொன்னாங்க, வாப்பா சொன்னாங்க, என்னோட ரிலீஜியன், கல்ச்சுரல் ரிலீஜியன் இது, இந்த ஒரு மாசம் நான் நோன்பு வைக்கணும், எதற்காக நோன்பு வைக்கிறேன் அப்படின்ற தெரியாம நான் நோன்பு இருக்கிறது தான் தக்வாவை அதிகரிக்காம இருக்கிறதுக்கான காரணம். ஸோ நான் எதுக்கு நோன்பு வைக்கிறேன்? ஆக்சுவலா நான் நோன்பு வைக்கிறதுக்கான காரணம் என்ன? தக்வாவை அதிகப்படுத்ததான். தக்வா எங்க இருந்து வரும்? அல்லாஹ்வுக்கு அஞ்சுறது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது எங்க இருந்து வரும்? ஸோ இந்த செயல்களை நான் செய்யறதன் மூலமா, சாப்பாடு இருந்தோ தண்ணி இருந்தோ நான் குடிக்காம இருக்கிறதன் மூலமா, அந்த ப்ராக்டிஸின் மூலமா, அதுக்கடுத்து எனக்கு செய்யணுமா வேண்டாமா அப்படின்னு தோணும்போது இவ்வளோ பெரிய விஷயமே நான் செஞ்சுட்டு வந்துட்டேன், இது சாதாரணது தானே, ஸோ அல்லாவுக்காக நான் செய்யாம இருப்பேன் அப்படின்ற ப்ராக்டிஸை டெவலப் பண்ணிக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். அந்த தக்வாவை அதிகப்படுத்திக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இந்த நோன்பு ஒரு கேடயம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. எதுல இருந்து? பாவத்திலிருந்தும் குற்றத்திலிருந்தும் நம்மளை தடுக்கக்கூடிய கேடயம் அப்படின்னு சொல்றாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு இதை அறிவிக்கிறாங்க. ஸோ நோன்பு எதுல கேடயமா இருக்கு அப்படின்னா என்ன செய்யுது இந்த நோன்பு? ஒரு நோன்பாளி எப்படி இருப்பாரு அப்படின்னா தன்னுடைய உடலுக்கு மட்டும், சாப்பிடாம மட்டும், தண்ணி குடிக்காம மட்டும் இருக்க மாட்டார். இந்த நோன்பு சியாம் அப்படின்றது தன்னுடைய கண்ணுக்கு, காதுக்கு, வாய்க்கு, நம்மளோட செயலுக்கு, நம்மளோட personal life, social life, economical life, அதாவது லைக் நம்மளோட ஏர்னிங், அந்த இது எல்லாத்துலயுமே அந்த ஃபாஸ்டிங்கை இன்க்ளூட் பண்ணுவாங்க. ஏன்னா ரசூல்லா ஒவ்வொரு விஷயத்தையா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்ப நான் எப்படி கண்ணுக்கு நோன்பு வைக்கிறது? சியாம், நான் நோன்பு வைக்கிறேன், சாப்பிடாம இருக்கேன், தண்ணி குடிக்காம இருக்கேன், ஆனா நான் உட்கார்ந்து படங்கள் எல்லாத்தையும் பாக்குறேன். அதுலயும் இந்த ஏ கண்டென்ட் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாக்குறேன் அப்படின்னா அதில் இன்னைக்கு இருக்கக்கூடிய படங்கள் எல்லாத்துலயுமே இருக்குல்ல, புதுசா நான் போய் தனியா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு சினிமால எடுத்தாலே, டிவி ஆன் பண்ணாலே, போனுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்த பார்க்க போனாலே அது எல்லாமே தானா வந்துருதுல. ஸோ அதை பார்க்கறது இஸ்லாத்துல அனுமதிக்கப்பட்டதா? அது சரியான செயலா? கிடையாது. அப்போ நான் நோன்பு வச்சிருக்கேன், ஆனா அதை பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னா அந்த நோன்பு எந்த ஒரு யூஸும் இல்லை. அப்போ நான் கண்ணுக்கு நோன்பு வைக்கிறேன், கண்ணுக்கு என்ன நோன்பு வைக்கிறேன்? இந்த மாதிரி விஷயங்களை நான் பார்க்க கூடாது.
நான் நோன்பு வச்ச நிலையில இதை பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு டெசிஷன் இருக்கிறேன். அப்பதான் அந்த நோன்புக்கான வேல்யூ. ஸோ அதே மாதிரி என்னுடைய கண்ணால நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அதுலதான் அதுக்கு நோன்பு வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ரசூல் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முஃமினான ஆண்களே உங்களோட பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்ன அப்படின்னா உங்களோட பார்வைகளை தாழ்த்தி கொள்றது. ஏன்னா வெளியே போனா ஒரு ஆணுடைய நேச்சரே அவனுடைய பழக்கமே என்ன செய்யும் அப்படின்னா பெண்களை பார்க்க சொல்லும். அழகா இருக்காங்க அந்த பெண்ணை பாருங்க, அங்க போறாங்க இங்க வராங்க அப்படின்னு பார்க்க சொல்லக்கூடிய அந்த தூண்டுதலை ஷைத்தான் ஈஸியா ஆண்களுக்கு ஏற்படுத்தும். அப்ப அல்லாஹ் சொல்றான், முஃமினான ஆண்கள் ஃபர்ஸ்ட் உங்களோட பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்க. அதே பெண்களுக்கும் சொல்றான். ஸோ அதே சேம் பெண்களுக்கும், ஆனா செப்பரேட்டா தனித்தனியா சொல்றான். ஏன்னா ஆணுக்கு அது தாழ்த்துறது வேற, பெண்ணுக்கு தாழ்த்துறது வேற. ஸோ ஆணுக்கு தாழ்த்தி கொள்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா பெண்ணு போகும்போதே தலை குனிஞ்சு போறாங்க, ஸோ பார்வையை தாழ்த்தி போறாங்க. ஆனா அவங்களுக்கு இன்னொரு கட்டளை என்ன சொல்றாங்கன்னா, உங்கள் மார்பகங்களை, உங்க உடலை, உங்க அலங்காரத்தை மறைச்சுக்கோங்க அப்படின்னு நல்லா சொல்றாங்க. ஸோ அப்போ ரெண்டு விதமான கட்டளை. இது என்னோட பார்வைக்கு நான் போடக்கூடிய, என்னோட பார்வைக்கு நான் வைக்கக்கூடிய நோன்பு, அதுதான் பார்வைக்கான சியாம். அப்போ இதை நான் செய்யறேன்னா, ஒண்ணு கெட்ட விஷயங்களை தவறான விஷயங்களை பார்க்காம இருக்கிறது, இன்னொன்னு அல்லாஹுடைய ஆர்டர்ஸை நான் ஃபாலோ பண்றது. அப்பதான் என்னோட நோன்புக்கு வேல்யூ இருக்கும். ஸோ இப்போ நான் நோன்பு வச்சிருக்கேன்னா சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, இந்த விஷயங்களை செய்யாத வரைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்த இன்ஷால்லா என்னோட பார்வையில நம்ம கொண்டு வருவோம். அதுக்கடுத்து என்ன அப்படின்னா நம்மளுடைய காதுகள்னால நம்ம நோன்பு வைக்கிறது. காதுகள்னால எப்படி நோன்பு வைக்க முடியும்? எந்த விஷயத்த கேட்கிறேன்? அதிகமா நம்ம காமனா செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நோன்பு நோட்டுட்டு அசால்ட்டா பாட்டு கேட்கக்கூடிய விஷயம், மியூசிக், இசை ஹராம் அப்படின்னு தெளிவா இஸ்லாத்துல இருக்கு. அதுல கொஞ்சம் ஹலால், அது ஹலால், கொஞ்சம் மியூசிக் ஹலால். எதெல்லாம் வழிகேடுல கொண்டு போகுமோ அது எல்லாமே ஹராம். எதெல்லாம் நம்மளோட நினைவை, சுய நினைவை இழக்க செய்யுமோ அது எல்லாமே ஹராம். ஸோ அப்போ நான் ஒரு பாட்டு கேட்குறேன், நல்ல ஒரு ஹாப்பி சாங்னா நான் ஹாப்பியா ஆயிடுறேன். அப்படியே சேட் சாங்னா அப்படியே சேட் ஆயிரும். அப்படியே ஏதாவது ஃபீலிங்ஸை தூண்டக்கூடிய விஷயமா இசை இருக்கு. ஸோ அந்த ஒரு ட்ரிக்கர் ஃபேக்டரா இருக்கு. அப்போ அந்த இசையை கேட்கறது, நோன்பு வச்சுட்டு இசை கேட்கறது, அது ரொம்ப அந்த நோன்பையே முழுசுமா பாழாக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த எரோட்டிக் சாங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாங்கை கேட்கும் போதே அது கேட்கும் போதே ஃபீலிங்ஸ் எல்லாமே அதிகமாகுமா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் இஸ்லாம் தடை செய்யுது. இல்லை, அது கூடாது, உங்களுக்கு வேண்டாம், நீங்க கான்சியஸா இருக்கணும் எல்லா நேரத்துலையும். எதை திங்க் பண்றோம், எதுக்காக இருக்கோம், எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத அதை ஒவ்வொரு நிமிஷமும் ஃபீல் பண்ணி நீங்க வாழணும். அதற்காக இந்த இசையை வந்து தடுத்துக்கோங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ அந்த இசையை நான் கேட்காம இருக்கிறேன். நோன்பு வச்ச நிலையில ஃபுல்லா பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், சாங் கேட்டுட்டு இருக்கேன், மியூசிக் கேட்டுட்டு இருக்கேன், ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு இருக்கேன், ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். அசால்ட்டா நம்ம பார்க்கல, நான் சாங் கேட்கணுன்றதுக்காக பார்க்கல, ஜஸ்ட் ஷார்ட்ஸ் தான் பார்க்குறேன். அதுல என்ன வருது? பாட்டு தான் வருது. ஸோ அடுத்த ஆண்கள், அடுத்த பெண்கள் எல்லாமே அதுல வருது. அப்போ அதை நான் எப்படி கண்ட்ரோல் பண்றது?
இதை என்னுடைய நோன்புல கொண்டு வரணும். இது என்னுடைய காதுக்கான நோன்பு வைக்கிறது, என்னுடைய காதுல சியாம். ஸோ வெறும் வயிறுக்கு மட்டும் இல்லை, என்னோட காது. இன்னொரு விஷயம், மற்றவங்களை பத்தி பேசுறத ஆர்வமா போய் கேட்கறது. ஸோ பாட்டு கேட்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, படம் பார்க்கக்கூடாது, அட்லீஸ்ட் நான் போய் பேசுறேனே. ஏன்னா ரமதான்ல நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். எப்படின்னா கூட்டமா சேர்றது, ஒரு தராவி தொழுக போறோம், தஹஜ்ஜத் தொழுக போறோம், தராவி இல்லை தஹஜ்ஜத் தொழுக போறோம். ஸோ இல்லை நம்ம வந்து வீட்டில் ஒன்றா உட்காந்து நோன்பு திறக்கிறோம், இல்லை ஒரு விருந்துக்கு ரெடி பண்ணியிருக்கோம், இஃப்தாரோடைய விருந்து நம்ம பண்றோம். அப்படி இருக்கும்போது அதிகமா மற்றவங்களை பத்தின பேச்சு வரும். நீ என்ன பண்ண, உங்களோட குடும்பத்துல என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, அவங்க எங்க போனாங்க அப்படின்ற விஷயங்களை ஈஸியா நடக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஆமா தானே, இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. அப்போ அந்த சான்சஸ், அந்த நேரத்துல என்னுடைய காதுக்கு நான் நோன்பு வைக்கிறேன். எப்படி நான் தண்ணி குடிக்க மாட்டேனோ, சாப்பிட மாட்டேனோ, அதே மாதிரி யாரை பத்தியாவது பேசிட்டு இருக்காங்களா அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன். அல்லாஹை பத்தி பேசாத இடத்த நான் இருக்க மாட்டேன். அல்லாஹை பத்தி பேசாத எந்த ஒரு செயல்லையும் நான் ஈடுபட மாட்டேன். இதுதான் என்னுடைய காதுக்கு நான் வைக்கக்கூடிய நோன்பு. ஸோ என்னுடைய கண்ணுக்கு, என்னுடைய காதுக்கு, என்னோட வாய்க்கு எப்படி நோன்பு நோக்கிறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பொய்யான பேச்சையும் காரியத்தையும் விட்டு விடாதவங்க நோன்பு நோக்கிறதுல எந்த ஒரு பலனும் இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ அவங்க உண்ணாம தண்ணி குடிக்காம இருக்கிறனால அல்லாவுக்கு பலன் இருக்கா? எந்த பலனும் இல்லை. ஆனா அல்லாவுக்கு எதற்காக நமக்கு இந்த நோன்பை கொடுத்துருக்காங்கன்னா, பொய்யான பேச்சுக்கள்ல இருந்து வர்றதுக்கு, பொய்யான நடவடிக்கையில இருந்து வெளியே வர்றதுக்கு. ஸோ நான் நேர்வழி அடைகிறதுக்காக அல்லாஹ் என்ன கஷ்டப்படுத்துறதுக்கு கூட தயாரா இருக்கான். ஏன்னா அல்லாஹ் கஷ்டப்படுத்த விரும்பவே மாட்டான் மனுஷனை. இந்த உலகத்துல யாரையும் கஷ்டப்படுத்த விரும்ப மாட்டான். ஆனா அப்படி கொடுத்தாதான் நான் நேரான வழியில இருப்பேன் அப்படின்னு. இப்போ எவ்வளோ குழந்தை அழுதாலும் பிள்ளைய ஸ்கூல் கொண்டு போய் விடுறோம் தானே, எவ்வளோ குழந்தை வேண்டான்னு சொன்னாலும் டியூஷனை கொண்டு போய் விடுறோம் இல்ல, எதுக்காக? படிச்சாதாம்மா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக. அது மாதிரி அல்லாஹ் சொல்றான், நீ நோன்பு வை, நீ சாப்பிடாம இருக்கிறது, தண்ணி குடிக்காம இருக்கிறது எனக்கும் கஷ்டமா தான் இருக்கும், ஆனாலும் அதுதான் உனக்கான ப்ராக்டிஸ். ஸோ அந்த ப்ராக்டிஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பொய்யான பேச்சுக்கள், பொய்யான வார்த்தைகள், பொய்யான நடவடிக்கைகள். ஸோ ஃபர்ஸ்ட் நான் தெரிஞ்சுக்கணும், பொய் பேசக்கூடாது. நோன்பு வச்சிருக்கா பொய் சொல்ல மாட்டேன். முடிஞ்ச அளவு நான் அதுல இருந்து தவிர்த்து கொள்கிறது, இல்லை முழுசாவே தவிர்த்து கொள்ளணும். நம்ம பொய்யான பேச்சுகள்ல இருந்து வெளியே வர்றது இன்ஷா அல்லாஹ். அதற்கப்புறம் என்னோட வாயால நான் எப்படி நோன்பு நோக்க முடியும்? அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடிய வார்த்தை, அட்லீஸ்ட் இந்த நோன்பு காலத்துலயாவது இல்லை யாரையும் என்னுடைய நாவினால கஷ்டப்படுத்த மாட்டேன். ஏன்னா மறுமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நஷ்டவாதிகள் யார் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. யார் ரசூலுல்லாஹ்? மறுமையில அவங்க மூட்டை அளவு நன்மைகளை கொண்டு வருவாங்க. இந்த உலகத்துல நோன்பு இருந்திருப்பாங்க, ஜக்காத் கொடுத்திருப்பாங்க, சதக்கா கொடுத்திருப்பாங்க, ஹஜ்ஜுக்கு போயிருப்பாங்க, உம்ரா செஞ்சிருப்பாங்க, அவ்வளோ நன்மைகளை கொண்டு வருவாங்க, மூட்டை அளவு நன்மைகளை.
அங்க கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களோட கேள்வி கணக்கெல்லாம் கேட்டப்பட்டு அவங்க சொர்க்கத்துக்கும் போகலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போற வழியில இப்போ மக்கள் அவங்கள அடைவாங்க. இந்த மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, யா அல்லாஹ், அந்த நாள்ல அவன் என்னை கஷ்டப்படுத்தக்கூடிய வார்த்தையை பேசினான், அதனால எனக்கு நீதி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்ப அல்லாஹ் என்ன சொல்லுவான்னா, உங்களுக்கும் எனக்கும் உள்ள கணக்கு முடிஞ்சிருச்சு, உங்களுடைய பாவத்தை நீங்க பாவ மன்னிப்பு கேட்டீங்க, நான் மன்னிச்சிட்டேன், ஆனா அவனுக்கான கணக்கை இப்ப நீங்க தான் தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களோட நன்மைகளை எடுத்து கொடுத்துருங்க, அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க மலையளவு நன்மை வச்சிருப்பாங்க. ஆனா ஒரு ஒருத்தவங்களா ஒரு ஒருத்தவங்களா வந்துட்டே இருப்பாங்க. யாழ்லா அவன் அன்னைக்கு என்னை ஏமாத்திட்டான், யாழ்லா அவன் எனக்கு இதை மோசடி செஞ்சான், யாழ்லா அவனுக்கு அவன் என்னை கலாய்க்கிறான்னு பேர்ல கஷ்டப்படுத்திட்டான், யாழ்லா அன்னைக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை யாழ்லா, இப்படி ஒவ்வொருத்தவங்களா வந்து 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 நன்மைகளை வாங்கிட்டே போயிடுவாங்க. இப்போ ஒரு கட்டத்துல நன்மையே தீர்ந்து போயிடும். அப்போ திரும்பவும் மக்கள் வருவாங்க, யாழ்லா அவன் அந்த வார்த்தை சொன்னால எனக்கு இப்போ ஒரே கஷ்டமா இருக்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் என்ன செய்வான், சரி உங்களோட பாவத்தை அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி பாவத்தை அவங்க கொடுத்து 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 பாவத்தோட எடை அதிகமாகி கடைசியில நரகத்துக்கு போவாங்க. இவங்க தான் நஷ்டவாளிகள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நவுதுபில்லாஹி மின்ஹா, நம்மளை அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸோ இதுல இருந்து கிளியரா தெரியக்கூடிய விஷயம் என்ன, அல்லாஹ்வுக்கும் நமக்குமான செயலை நம்ம பாவ மன்னிப்பு கேட்டோம்னா நிச்சயமா அல்லாஹ் மன்னிப்பான். ஆனா ஒரு மனுஷனை கஷ்டப்படுத்தினா, ஹர்ட் பண்ணா, அவனுக்கு வேதனை தரக்கூடிய செயல்களை செஞ்சா, பேசுனா, அதை மறுமையில தான் தீர்க்க முடியும். அந்த மனிதன் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஸோ நிறைய நேரங்கள்ல நமக்கே தெரியாம ஹர்ட் பண்ணிருப்போம், தெரிஞ்சே ஹர்ட் பண்ணிருப்போம், தெரியக்கூடிய வார்த்தைகள் சொல்லியிருப்போம், வார்த்தைகள் மூலமா நிறைய பேர் அழுதுருப்பாங்க. நமக்கு அந்த நேரத்துல ஒரு சாரி கூட கேட்டிருக்க மாட்டோம். அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம அஞ்சணும். ஸோ என்னோட நாவினால நான் நோன்பு நோட்டுறேன். எப்படி நோன்பு நோட்டுறேன்? எந்த ஹர்ட் ஆகக்கூடிய விஷயத்தையும் நான் பேச மாட்டேன். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாராவது விவாதம் பண்றாங்களா, நோன்பு காலத்துல விவாதம் பண்றாங்களா, அப்ப என்ன சொல்லுங்க, நான் நோன்பு வச்சிருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எதுக்காக சொல்லி காட்டுறாங்க? நோன்பாளிகள் விவாதத்துக்குள்ள ஈடுபடக்கூடாது. ஏன்னா விவாதம் வந்து ஒரு போட்டியாகும், போட்டி என்னாகும், பொறாமையாகும், அது பின்னாடி நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ விவாதத்தையே ஸ்டாப் பண்ணு, விவாதமே வேண்டாம், ஆர்கியூமெண்ட்டே கிடையாது. நோன்பு வச்சிருக்கேன்னா ஆர்கியூ பண்ண முடியாது, எனக்கு சத்து இல்லைப்பா, என்னை விட்டுருப்பா, நான் நோன்பு வச்சிருக்கேன், நான் சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கேன், யாராக இருந்தாலும். ஸோ அந்த ஆர்கியூமெண்ட் குறைச்சிப்பாங்க. ஸோ என்னோட கண்ணால, என்னோட காதால, என்னுடைய நாவினால நான் நோன்பு நோட்டுறேன். என்னோட செயல்னால, என்னோட செயல் எப்படி பர்சனல் லைஃப்ல, அதே மாதிரி ஃபினான்ஷியல் லைஃப்ல, சோஷியல் லைஃப்ல. பர்சனல் லைஃப்ல பர்சனலாக நான் சில குற்றங்களை செஞ்சிருக்கேன், எனக்கும் அல்லாவுக்கும் மட்டும்தான் தெரியும். அப்போ அந்த மாதிரி குற்றங்களை இந்த நோன்பு காலத்துல இல்லை இல்லை செய்யக்கூடாது.
நோ அட்லீஸ்ட் நோன்பு வச்சிருக்க நேரத்துல அப்படி செய்யும்போது அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் ஆகி இன்ஷால்லா கண்டிப்பா நமக்குள்ள மாற்றத்தை வரும், ஏற்படுத்துவோம் அல்லாஹ். ஆனா அந்த நோன்பு காலத்துல நான் ஸ்ட்ரிக்டா என்ன செய்யணும், இல்லை ஏன்னா நிறைய ரகசிய உரையாடல்கள் நடக்கும், ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ, இல்லை நம்ம சொல்ல முடியாதுல, ரகசியமா நிறைய தீமைகளை செஞ்சுட்டு இருப்போம், குற்றங்களை செஞ்சுட்டு இருப்போம், கெட்ட எண்ணங்கள் உருவாயிட்டு இருக்கும். ஆனா அந்த மாதிரி பர்சனலா எனக்கு தோணக்கூடிய விஷயங்கள் எண்ணங்கள் ரீதியா அதை நான் கண்ட்ரோல் பண்றது இல்லை, நான் இதை செய்ய மாட்டேன், இல்லை எனக்கு வேண்டாம், நான் இதை யோசிக்க மாட்டேன் அப்படின்னு நான் சொல்றதன் மூலமா அட்லீஸ்ட் நோன்பு வச்ச காலத்துல, நோன்பு இருக்கக்கூடிய நேரத்துல என்னோட எண்ணங்களுக்கு நான் நோன்பு நோக்கிறேன். என்னோட வயிறுக்கு மட்டும் இல்லை, என்னோட எண்ணத்துக்கு, personal life, social life. Social லைஃப்னு வரும்போதே மற்றவங்க கூட உரையாடல். ஸோ எதை செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம், அட்லீஸ்ட் நான் என்ன செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்ல. என்ன தெரிஞ்சுக்கணும்? மற்றவங்க கிட்ட நல்ல வார்த்தைகளை பேசுறது, மற்றவங்க கிட்ட இந்த நோன்பு இவங்களை இவ்வளோ மாற்றிருக்கா, நோன்பு காலத்துல இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்ல வைக்கிறது. அவங்க சொல்றதுக்காக செய்யறது இல்லை, பட் நம்ம செய்யக்கூடிய செயல் அவங்கள அப்படி பேச வைக்கிறது. அந்த மாதிரி என்னுடைய நோன்பு மாறணும் இன்ஷா அல்லாஹ். Social media, so social media வந்து மொத்தமாக எங்களுக்கு நான் என்ன பார்க்குறேன், நான் ஜஸ்ட் காமெடி தான் பார்க்குறேன், சிரிக்கிறது தான் பார்க்குறேன். அதுதான் முழுசு. அல்லாஹ்வுடைய செயல் எந்த இடத்துல இல்லையோ, அல்லாஹ்வுடைய நினைவு எந்த இடத்துல இல்லையோ, அது முழுக்க எனக்கு வேண்டாம். இந்த நோன்பு வச்சிருக்க நான் காலம் வரைக்கும் நான் அல்லாஹ்வை பத்தி திங்க் பண்றேன், அதுக்கப்புறம் நான் செய்யறேன். ஆனா அதுக்கப்புறம் செய்ய போகும்போது இந்த ப்ராக்டிஸை நான் கொண்டு வரேன். ஸோ இந்த ப்ராக்டிஸை நான் கொண்டு வரும்போது நான் அவ்வளோ நேரம் செய்யாம இருந்துட்டேன், இனிமேல் ஏன் செய்யணும் அப்படின்ற அந்த ப்ராக்டிஸை நமக்குள்ள கொண்டு வர முடியும். So personal life, social life, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபினான்ஷியல் லைஃப். ஸோ ஹராமான நம்மளுடைய வியாபாரம் இருக்கா, நம்மளோட செல்வம் வருதா, ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா பரக்கத்துடைய மாசம். இந்த மாசத்துல நம்ம எதை அல்லாவுக்காக விட்டாலும் அதுல அதிக அதிகமா பரக்கத் செய்வோம். எனக்கு இந்த மாதிரி விஷயம் நடக்கிற வியாபாரம் வேணாம், என்னோட பொருளாதாரம் இந்த மாதிரி வர வேணாம், அல்லாஹ் எனக்கு பரக்கத் செய்வான் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த ரமதான்ல எந்த ஒரு ஸ்டெப்பை நம்ம எடுத்து வச்சாலும், ஈவன் நிறைய பிஸ்னஸ் இந்த ரமதான்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது, ரமதான் முடிஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அதுல அதிக அதிகமான பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த ரமதானை நம்ம இதற்காக யூஸ் பண்ணணும். நம்மளோட பர்சனல் ஆக்டிவிட்டிஸ், நம்ம ஹேபிட்ஸ், நம்மளோட மாற்றம். அட்லீஸ்ட் நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கும்போது அல்லாஹ்வுடைய செய்திகளா, இவங்க என்ன திடீர்னு இஸ்லாமிக் ஆயிட்டாங்க சொல்லட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா நமக்கு தெரியும் நம்ம எப்படி மாறுறோம் அப்படின்னு. ஸோ அட்லீஸ்ட் இந்த நோன்பு காலத்துல அல்லாஹ்வுடைய நினைவுகளை ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலமா நம்மளும் தெரிஞ்சுக்கலாம், மற்றவங்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அட்லீஸ்ட் இந்த நோன்பு காலத்துலயே அந்த இந்த பாடல்கள், ஆடல்கள் இது எல்லாத்தையுமே அந்த ஸ்டேட்டஸ்ல மற்ற அந்த இதுல கலந்துக்கிறதுல அதுல இருந்து கண்ட்ரோல் பண்ணுவோம். அட்லீஸ்ட் இந்த நோன்பு காலத்துல நம்ம இதோட ஹிஜாபை சரி பண்ணுவோம். அட்லீஸ்ட் இந்த நோன்பு காலத்துல நம்மளோட உள்ளத்தை, எண்ணங்களை சரி பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இப்படிதான் ஒரு நோன்பு இருக்கும். இதுதான் கேடயம்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கேடயம் அப்படின்னா போருக்கு போகும்போது ஒரு வாள் எடுத்து வீசினாலோ இல்லை அம்பு ரொம்ப ஷார்ப்பா இருக்கும், ரொம்ப தூரத்துல இருந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா அதை கூட இந்த கேடயம் என்ன பண்ணும், நம்மள உயிரை காக்கக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி இந்த நோன்பு கேடயம்னு சொல்றாங்க.
நம்ம உயிரை காப்பாற்றக்கூடியது. எங்க காப்பாத்துது? இந்த உலகத்திலையும் மறுமையிலும். அவ்வளோ பெரிய ரொம்ப கொடூரமான நரக நெருப்பு, கற்களினாலும் மனித ஜின்களினாலும் நிரப்பப்படக்கூடிய அந்த நெருப்பு, அதுல இருந்து நமக்கு பாதுகாக்கக்கூடிய கேடயமா இந்த நோன்பு இருக்கு. ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்போட வேல்யூவை தெரிஞ்சு நோன்பு நோக்கணும். நோன்பை பேசணும் அப்படின்னா இந்த 30 நாளுக்குள்ள பேசி முடிச்சிடவே முடியாது. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ வெறும் வயிறுக்கு மட்டும் நோன்பு கிடையாது. நம்மளோட காதுக்கு, கண்ணுக்கு, வாய்க்கு, செயலுக்கு, நம்மளோட லைஃப்ல எல்லாத்துக்கும் நோன்பு நோக்கக்கூடியவங்களாக இருக்கும். அந்த நோன்போட ப்ராக்டிஸை எப்படி அதை மற்ற நாட்களுக்கு நம்ம அப்ளை பண்றோமோ அதன்படி அல்லாஹ் கூட நெருக்கமாகும். அதனால இன்ஷா அல்லாஹ் ஜன்னத்தை ரீச் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஸோ நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணால், டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணால் நோன்பு போயிருமா அப்படின்னு. அதே மாதிரி நோன்பு போகக்கூடிய காரியங்கள் அப்படின்ற சில விஷயம் இருக்கு. தானாக வரக்கூடிய, அதாவது வாந்தி கூட நோன்பை போக்காது. தானாக வரக்கூடிய வாந்தி, நம்மளா வாலண்டியரா வாந்தி எடுத்தாதான் அந்த நோன்பு போகும். இப்போ எச்சி முழுங்கினா நோன்பு போகுமா? பல்லு விளக்குனா நோன்பு போகுமா? பல்ல இருந்து ரத்தம் வந்தா நோன்பு போகுமா? அதெல்லாம் நோன்பு போகாது. நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் சில இருக்கு. இல்லைன்னா குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறது, அது நோன்பு முறிக்கும். உணவு உண்றது, வேணும்னே உணவு உண்றது, அது கூட மறதியா உணவு உண்ணும் போது கூட நோன்பை முறிக்காது. அப்போ வேணுமென்றே உணவை உண்றது. அதுக்கப்புறம் வந்து ரத்தப்போக்கு அதிகமாக ஏற்படும் போது, ஒண்ணு மாதவிடாய் காலத்துல, இல்ல ஏதாவது நமக்கு வந்து அடிபட்டுருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுல ரத்தப்போக்கு போதா, அப்போயும் வந்து நோன்பு போயிடும். ஏன்னா நம்மளால பியர் பண்ண முடியாத அளவுக்கு சும்மா ஒரு 2 சொட்டு ரத்தம் வருது, அதுக்கு நோன்பு போயிருமா? இல்ல. ஸோ ரத்தப்போக்கு ஏற்படும் போது அப்போ நோன்பு போகுது. அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், பேஸ்ட் யூஸ் பண்ணா, இல்லை நம்ம அத்தர் போட்டா, அத்தர் போட்டுக்கிட்டா. அதே மாதிரி சிலர் கேட்டிருந்தாங்க, நோன்பு வச்சிருக்க நிலையில நாங்கள் வந்து இந்த ஆஸ்துமாக்காக பஃப் எடுத்துக்கலாமா அப்படின்னு. முடிஞ்ச அளவு இந்த சஹர்லையும் இஃப்தாருக்கு முன்னாடியுமே எடுத்துக்கலாம். இல்லை அப்போ வருது அப்படின்னா அப்பையும் எடுத்துக்கலாம். மருந்து எடுக்கிறதுனால நோன்பு போகாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நோன்பை முறிக்காது. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்காங்க எது எதெல்லாம் நோன்பை முறிக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி செயல்கள் மட்டும்தான் நோன்பை முறிக்கக்கூடியதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதை நோட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் இன்னும் உங்களுக்கு நோன்பு சம்பந்தமான, தக்வா சம்பந்தமான, ஈமான் சம்பந்தமான கொஸ்டின்களை கேளுங்க. சிறந்த கொஸ்டினுக்கு பரிசு நிச்சயமா கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். எனக்காகவும் குடும்பத்துக்காகவும் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்துக்காகவும் இந்த உம்மத்துக்காகவும் நம்ம துவா செய்யக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.